தியானம் செய்யறதுனால நன்மையா தீமையா? நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் நிறைய தீட்சை வாங்கியிருக்கேன், நிறைய குருக்கள்கிட்ட போய் அரு அருளாசி வாங்கியிருக்கேன், நிறைய மகான்கள்கிட்ட போய் அருளாசி வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீட்சைங்கிறது ஸ்பரிச தீட்சை, நேத்திர தீட்சைன்னு பல தீட்சைகள் இருக்கு. ஒருத்தரை தொட்டு தீட்சை கொடுக்க முடியும், ஒருத்தருடைய கண்கள் மூலியமா தீட்சை கொடுக்க முடியும். அதாவது நீங்க யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவருடைய உருவத்தை தனக்குள்ள நீங்கள் கொண்டு வந்து தனக்கு ஒரு குருவாய் இருந்து எல்லா விதங்களையும் எனக்கு ஞானத்தை அருளணும்னு நீங்க கேட்டால் கூட ஒவ்வொரு சித்தர்களும் மகான்களும் உங்களுக்கு உண்மையான தீட்சையை கொடுப்பாங்க. அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனால் குரு சுட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு பயிற்சியுமே சரியா பண்ணணும். இங்கு நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சிகளை சரியாகவும் முறையாகவும் நீங்க செய்யலைன்னா கண்டிப்பா உடல் ரீதியான பாதிப்புகள் வரும், மன ரீதியான பாதிப்புகள் வரும், உடல் உஷ்ணத்தினால பாதிக்கப்படும், அது இல்லாம சித்த பிரமை வரும், இருதய பிரச்சனை, நரம்பு பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு வரும். முறையான குருகிட்ட முறையான பயிற்சிகளை நீங்கள் செய்யுங்க. எப்படிங்கும்போது பிராணன் அப்படிங்கக்கூடிய சக்தி மேலிருந்தும் அபானன்கிற சக்தி உள்ளிருந்தும் செயல்படுது. அப்ப பிராணன் அபானன் பிராணன் அபானன் பிராணன் அபானன்கக்கூடிய இந்த பிராணனும் அபானனும் சமப்படும் போதுதான் உங்களுக்கு சமாதிங்கக்கூடிய ஒரு உணர்வற்ற நிலையை நீங்கள் உணர முடியும். அப்படி நீங்க வரணும் அப்படிங்கும்போது உங்களுடைய தசவாயுக்களையும் நீங்கள் சரிவர செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாது உங்களுடைய அந்த பிராண சக்தியை சரியாக வாசியின் மூலியமா உங்களுக்கு சகசிராரத்துக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போகும்போது உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் ஒரு நல்ல குரு மூலியமா நீங்கள் அதை செய்யும் போது அதில் எந்தவித பாதிப்புகளும் வராது. வந்தாலும் அந்த குரு உங்களுக்கு அதை சரி செய்து உங்களை நல்நிலைக்கு கொண்டு போக முடியும். நல்ல குருவின் மூலியமாக பயிற்சி எடுங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றமும் ஒரு ஞானமும் கிடைக்கும்.